ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த கொத்தவரங்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதம், ரச சாதம், வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி கொத்தவரங்காயை வேக வச்சு தண்ணியை இருத்து நான் எடுத்து வச்சுட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்பு ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கக்குள்ளேயே ஒரு மூணு பீஸ் தேங்காவை பொடியாக நறுக்கிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம், இதை ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு வேக வச்ச கொத்தவரங்காயை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது வெங்காயத்து கூட நல்லா மிங்கிள் ஆகணும். இது ஓரளவுக்கு நல்லா பரட்டி விட்ட பிறகு மசாலா பொருட்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் தூள் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலா பொருளோட பச்சை வாசமெல்லாம் போகணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம் சிம்மில். பாருங்கள், கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் மசாலா பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்லா நமக்கு கொத்தவரங்காய் கூட மசாலா மிங்கிளாக இருக்கும். இப்போது கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவும் வேர்க்கடலை அதை நம்ம போட்டுக்கலாம். அரைச்சது தண்ணி இல்லாமல் அரைக்கணுங்க. இப்போது இதை நல்லா பரட்டி விட்டுறலாம். இதை சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்ற அளவே தெரியாதுங்க. அந்தளவுக்கு ருசி சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கடிச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.